Tharasu Shyam, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். உண்மையிலே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்துல என்னதான் நடக்குது? கடுமையான விமர்சனங்களை திமுக முன்வைக்கிறது. பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் இந்த மசோதா மக்களவையில் தாக்கலாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்படி ஆகல. என்னதான் இதுக்குள்ள நடக்குது?
விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் வந்து ஃபிக்ஸட் டென்யூர், ஃப்ளெக்சிபிள் டென்யூர் ரெண்டுலேயும் வந்து அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. இப்போ சைமல்டேனியஸாக எலெக்ஷன் நடத்தணும், இது எங்கள் காலகட்டம் அப்படி தான் இருந்தது. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தேழு, ஐம்பத்தேழுலேருந்து எனக்கு எல்லா எலெக்ஷனும் நல்ல நினைவில் இருக்குது. அறுபத்தேழு வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. நிறைய அட்வான்டேஜ் இருந்துச்சு, அதை இல்லைன்னுலாம் சொல்ல மறுக்கவே முடியாது. ஆனால் நம்மளோட அரசியல் சாசனம் அமலுக்கு வரும்போது அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்களின் நோக்கம் என்ன, இதுதான் இதில் நான் முக்கியம்னு பார்க்குறேன். அதாவது intention of the constitution maker. நீங்கள் தேர்தல் சம்பந்தமான அந்த விவாதங்கள் நடந்த அரசியல் சாசன விவாதத்துக்குள்ளே போய் படித்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையான தத்துவத்தை முன் வைத்தார்கள் அப்போது. அதாவது ஒன்று ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மை, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஃபிக்ஸட். இன்னொன்று ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புடைமை. அப்போ எது ஸ்டெபிலிட்டி முக்கியமா ரெஸ்பான்சிபிலிட்டி முக்கியமாங்கிற விவாதமே ஒரு மூணு நாள் நடக்குது. அந்த விவாதத்தின் முடிவில் நம்ம வந்து பிரிட்டிஷ் மாடலை அக்செப்ட் பண்ணும்போது பிரிட்டிஷ் மாடல் எப்போதுமே வந்து ஸ்டெபிலிட்டிக்கு முக்கியத்துவம் தரல, ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு முக்கியத்துவம் தருது. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் மக்களவையை கமை கலைக்கணும், டென்யூருக்கு முன்னாடியே மக்களவை கலைக்கணும்னு நினைச்சா அந்த பிரதமரால் பண்ண முடியும். என்ன காரணம்னா மக்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்போட அழகு. டெமோக்ரஸி வந்து காஸ்ட்லி எக்ஸ்பெரிமெண்ட் தான், செலவு ஆகும். எலெக்ஷனுக்கு செலவே ஆகாதுன்னா யாரும் சொல்ல முடியாது, செலவாகும். ஆனால் அது நெசசரி. காரணம் மக்கள் விருப்பத்தை உணர்ந்து அதற்கேற்றவாறு நம்ம செயல்பட முடியும். இப்படிதான் அந்த சிஸ்டமே வந்துச்சுங்க. நம்ம அஞ்சு வருஷம், ஆனால் அவையை கலைக்கிற உரிமை வந்து ஆளுங்கட்சிக்கு இருக்கிறது. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அறுபத்தி ஏழுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மா முதல் முதல்ல கலைக்கும் போது அப்போ நமக்கு வந்து காங்கிரஸ் கட்சி பழுவுபட்டிருந்தது. பங்களாதேஷ் யுத்தத்தில் பெரிய வெற்றி. இன்னைக்கு கூட வந்து நம்ம வெற்றி தினம்லாம் கொண்டாடினாங்க. வெற்றி தினம் கொண்டாடினது பாகிஸ்தான் போரோட வெற்றியை சம்மந்தப்படுத்தி வெற்றி தினம் கொண்டாடப்பட்டது. பங்களாதேஷ் போர் அந்த காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் பெரிய உத்வேகம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த போர். இந்திரா காந்தி அம்மா வெற்றி பெற்ற உடனே அதுக்கு முன்னதாக மன்னர் மானியம், மன்னர் மானியத்தை ஒழிக்கணும் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் முன்வைக்கும் போது அது தோத்து போச்சு. அது அப்போ உடனே மக்கள் விருப்பத்தை நான் அறிகிறேன்னு சொல்லி தான் அந்த அவை முதல்ல கலைக்கப்பட்டது. நான் ஆரம்பத்தில் சொன்ன அதே வாதம் தான், அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி வெர்சஸ் ஸ்டெபிலிட்டிங்கிற அந்த வாதம் தான். அப்போ கலைக்கப்பட்ட பிறகு அப்போ திமுக இங்கே ஆட்சியில் இருக்கு. அறுபத்தி ஒன்பது அண்ணா மறைவு, எங்களுக்கெல்லாம் அது கல்லூரி காலகட்டம்.
எழுபத்தி ஒன்றுல கலைஞர் எப்ப தேர்தலை சந்திக்கணும்னு விரும்பினார்னா, அண்ணா மறைவுக்கு பிறகு அவர் பொறுப்பேற்று அவர் தலைமையில வந்து திமுக வெற்றி பெறல. ஸோ அவர் தலைமையில திமுக வெற்றி பெறணும், திமுகவின் வெற்றி தனக்கு உரித்தானதாக இருக்கணுங்கிறது ஒரு நோக்கம். ரெண்டாவது நோக்கம், இந்திரா காந்தி அமைச்சரவை மெஜாரிட்டி இழந்த போது இருபத்தி ஐந்து எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தது ரெண்டாவது நோக்கம். மூணாவது நோக்கம் வந்து காமராஜரும் ராஜாஜியும் ஒன்னா சேர்றாங்க, ரெண்டு பேருமே பழைய எதிரிகள். ஆனா வந்து திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னு ஒன்னா சேரும்போது அதை எதிர்கொள்ளணும்னு அவர் நினைச்சாரு. ஸோ இந்திரா காந்தி பேண்ட் வேகன்ல இங்கேயும் வந்து எழுபத்தி ரெண்டுல நடக்க வேண்டிய தேர்தல் எழுபத்தி ஒண்ணுக்கு போச்சு. அது அவரே வந்து அப்போ சைமல்டேனியஸ் எலெக்ஷன் ஏன் நடத்தணுங்கிற ஒரு வாதத்தோடையெல்லாம் அவர் பேசினாரு. அதெல்லாம் உண்மைதான், நெஞ்சுக்கு நீதியில எழு அதை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். இதுக்கு பிறகு பல மாறுதல்கள் ஏற்பட்டு போச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி போகணும்? வெறுமனே ஸ்டெபிலிட்டியை நோக்கியா? அஞ்சு வருஷம் தாங்க. மக்களுக்கு வந்து அவங்க நடுவில் ஒரு கருத்து தெரிவிக்கிற உரிமை இருக்கானா? இல்லை. இல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியை நோக்கியா? இந்த கேள்விக்கான விடை என்பது பாராளுமன்ற விவாதத்துல வரும்னு நான் இன்னைக்கு எதிர்பார்த்தேன், வரல. நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கு வரலாம்.
இல்ல, நம்ம நிகழ்ச்சி ரொம்ப சாதாரணமான மக்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க Tharasu Shyam. நீங்க சொல்லக்கூடிய அந்த ரெண்டு காரணத்துல யார் எந்த நிலைப்பாட்டை ஆதரிக்கிறாங்க, என்ன சிக்கல் வருது இதுல?
இப்போ நீங்க மசோதா நிறைவேற்றினாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தாங்க இது வர முடியும், வருவதற்கான சாத்தியம் அவ்வளவுதான் இருக்கு.
ஆமா, தி தி பிரிண்ட் எல்லாம் அப்படிதான் எழுதுறாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தான் சொல்றேன்.
அப்போ அப்படிதான் வரும், அப்படிதான் வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள நம்ம மொத்தம் இருக்கிற மாநிலங்கள்ல நாலு மாநிலத்துல தான் நமக்கு சைமல்டேனியஸ் எலெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு மாநிலமா மாற்றி வரும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வந்துருங்கிறது தான் பொது கணக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அடுத்த சட்டமன்ற தேர்தல் உதாரணமாக தமிழ்நாட்டுக்கு வருது. அந்த சட்டமன்ற தேர்தல் ஐந்து ஆண்டு கழித்து வரணும். அப்போ ஒரு ஒரு ஆட்சி தேர்ந்தெடுக்கப்படுது, எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஐந்து ஆண்டு தொடரணும்னா நடுவில் ஒரு பிரேக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரக்கூடாதுங்கிறதுல ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு. அப்போ எதிர்ப்பவர்கள் ஆதரிப்பவர்கள் ரெண்டா பிரிச்சு பார்த்தீங்கன்னா, எதிர்ப்பவர்களுக்கும் அரசியல் நோக்கம் இருக்கு, ஆதரிப்பவர்களுக்கும் அரசியல் நோக்கம் இருக்கு. ஆனா நம்ம எப்படி பார்க்கணும்னு ஒரு பத்திரிகையாளர் நான் விரும்புறேன்னா, வாக்காளர்களுக்கு எது வந்து நல்லது, வாக்காளர்களுக்கு எப்படியான சிஸ்டம் வந்து சிறந்ததாக இருக்க முடியும், நம்ம பிற நாடுகள்ல இருந்து என்ன சிஸ்டத்தை ஃபாலோ பண்றோம், இப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப இத ஒரே நாடு ஒரே தேர்தல் வாக்காளர்களுக்கு சாதகமான ஒரு தேர்தல் முறையா?
இப்போதைக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்திய தத்துவங்கள் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஒரு தீவிரமான வலதுசாரி தத்துவம் வடநாட்டில் ரொம்ப பெரிய ஆதரவு இருக்கு. அதற்கு நேர் எதிரான ஒரு தத்துவம் தென்னாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் உட்பட தென்னாட்டிலையும் அதுக்கு பெரிய ஆதரவு இருக்கு. அப்போ நடுவில் வந்து ஒரு தேர்தல் அது வந்தால் வாக்காளர்கள் அந்த பழைய ஆட்சியை அசஸ் பண்ற வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து சுதர்சன அச்சையப்பன் தலைமையில் இருந்த ஒரு அவர் அங்கத்தினராக இருந்த ஒரு கமிட்டி வந்து one nation two poll suggest பண்ணுச்சு. அதான் அஞ்சு வருஷம் டென்யூர்ல ரெண்டரை வருஷம்னு நீங்க பிரிச்சு ரெண்டரை ரெண்டரை வருஷமா சைமல்டேனியஸ் போல் கொண்டு போனீங்கன்னா இது வந்து வசதியா இருக்கும் என்கிற ஒரு வாதம் வைக்கப்பட்டது. ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பிரதமர் மோடி அவர்களே வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் முதலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பே கூட்டினார் இதே விஷயத்தை. பாரதிய ஜனதா இதை கொள்கையாகவே சொல்லுது. அப்போ கூட்டி அதை பத்தி டிஸ்கஷனா நடந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு.
வெறுமனே செலவு தான், செலவை குறைக்கணும் அப்படின்னா அது வந்து அர்த்தமற்ற வாதம். காரணம் என்னன்னா, இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டில் தேர்தலுக்கு செலவு பிடிக்கும். தேர்தல் நடைமுறைகளை நீங்க மாத்தலாம், தேர்தல் சீர்திருத்தங்களை கொண்டு வரலாம், அதன் மூலமாக பிற கட்சிகளுக்குமான தேர்தல் செலவை நம்ம குறைக்கலாம், வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறத குறைக்கலாம். தேர்தல் பிரச்சாரம் இவ்வளவு லாங் பிரச்சாரம் நமக்கு தேவையில்லை, ஏழு நாள் பிரச்சாரமே போதும். இப்படியான மாறுதல்கள் செய்வதுதான் நல்லது என்பது எனது பார்வை.
இப்போ இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பறிக்கக்கூடிய சில திருத்தங்களும் இதுல மேற்கொள்ளப்படுது அப்படின்றாங்க இல்லையா? குறிப்பா சொல்லணும்னா ஆர்டிக்கல் சில திருத்தங்கள் இதுல முன்வைக்கப்படுதுன்ற ஒரு பாதமும் பார்க்கப்படுது இல்லையா?
இல்ல, அந்த எந்த இடத்துல அது வருதுன்னா, நம்ம நம்மளோட உள்ளாட்சி தேர்தலையும் நூறு நாள் கழித்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஸ்கீமு கீழே கொண்டு வரணுங்கிற அந்த மாறுதல்ல தான் அது வருது. உள்ளாட்சி தேர்தல் நடத்த
இல்ல, ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி செவனை திருத்துறாங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி முன்னூத்தி இருபத்தி ஏழு திருத்துறது மூலமா சட்டசபைக்கான அதிகாரத்தை குறைக்கிறாங்கன்றாங்களே.
சட்டமன்றத்துக்கான அதிகாரம் எப்படி குறைக்கப்படுதுன்னா, சட்ட எல்லா ஐம்பது சதவீத சட்டமன்றங்களை இதை அங்கீகரிக்கணும் என்கிற கட்டாயம் வந்து ரிமூவ் செய்யப்படுகிறது. ஆனா இதை வந்து அப்படி கூட நம்ம பார்க்க வேண்டாம். காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், டூ தேர்டு மெஜாரிட்டிக்கு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்கான சக்தி வந்து ஆளுங்கட்சிகிட்ட இல்லை. ஈவன் பிற கட்சிகள், மாயாவதி மாதிரியான கட்சிகள் ஆதரவு அளித்தாலும் கூட டூ தேர்டு கணக்கு வரல, அரித்மெட்டிக்ஸ் இடிக்குது. அப்போ டூ தேர்டு கணக்கு இல்லாம கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர முடியாதுங்கிறது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். அப்போ என்ன நோக்கம் என்ன நோக்கம்னா மீண்டும் இது செலக்ட் கமிட்டிக்கு தான் போக போகுது. மசோதா நாளைக்கே கொண்டு வரப்பட்டு சிம்பிள் மெஜாரிட்டியில் இன்ட்ரடக்ஷன் பார்ட் மட்டும் ஓவர்னு வைங்க. மசோதாவை நமக்கு அறிமுகப்படுத்துவதற்கு சிம்பிள் மெஜாரிட்டி போதும், அது கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ சிம்பிள் மெஜாரிட்டியோட அறிமுகப்படுத்திட்டாங்கன்னா, அறிமுகப்படுத்தின பிறகு வருகிற விவாதங்கள் இருக்குல்ல, அது ஆரோக்கியமானதா இருக்கும். இப்போ நான் சொல்ற இந்த எல்லா பாயிண்ட்டுமே அந்த விவாதங்களுக்குள்ள வரத்தான் செய்யும். அந்த விவாதம் வந்து நாட்டு மக்களுக்கு பல உண்மைகளை உணர்த்தும். அப்போ வாக்காளர்களுக்கு கடமைப்பட்டதா ஒரு அரசு, அல்லது வாக்காளர்களை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை, அஞ்சு வருஷம் எங்களுக்கு ஆட்சியா, அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைசன்ஸ், அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நீங்க பேசணும் என்கிற ஒரு ஆன்டி டெமோக்ராட்டிக் ஸ்டாண்டை எடுக்க போறாங்களா? இந்த கேள்விக்கான விடை தான் பாராளுமன்ற விவாதத்துல நாளையோ நாளை மறுநாளோ வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல, தேர்தல் செலவினங்களை ஒரு காரணமா காமிச்சுதான் இதை ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. அதுக்கு நேர் எதிராக இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகள் சொல்லும் பொழுது இது அதிபர் தேர்தல் முறையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது, இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு கருத்தியல்ன்றாங்க இல்லையா?
அதிபர் தேர்தலை நோக்கி இதில் பயணிக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, அப்படின்னா நம்ம என்டையர் கான்ஸ்டியூஷனை நம்ம மாற்றணும், அதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷனை மாற்ற முடியாதுன்னு பல தீர்ப்புகள் இருக்கு. ஸோ பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின் படி இதை மாற்ற முடியாது. அதுல எனக்கு நம்ம அந்த மாதிரியான வாதத்துல நம்பிக்கை இல்லை. ஆனா வெறுமனே தேர்தல் செலவு அப்படின்னா இவ்வளோ பெரிய நாட்டில் தேர்தலுக்கு செலவு ஆகத்தானே செய்யும். சொல்ல போனா வந்து டெமோக்ரஸி காஸ்ட்லி இல்லையா? அப்ப எத்தனையோ நாடுகள்ல வந்து அடிக்கடி தேர்தல் நடக்கும்போது ஸ்டெபிலிட்டி இல்லை, இல்லை வந்து தேர்தல் நடத்துவதன் மூலமாக மக்கள் நல திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியல, ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நமக்கு வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வருது, அதனால வந்து பெரிய இடைஞ்சல்கள் ஏற்படுது. இப்படியான வாதங்கள் தான் ஓரளவுக்கு பொருத்தமானது. அதுக்கு வந்து நம்ம நடைமுறை சட்டங்களை திருத்தினாலே போதுமானது. இவ்வளவு பெரிய மாறுதல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்லை, இப்போ ஒரு கட்சியை கலைக்கக்கூடிய நிர்பந்தத்தை கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்க உருவாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு சுழற்சியும் அதுக்குள்ள ஒரு கருத்தியலும் இருக்குதா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மொரார்ஜி தேசாய் ஆட்சியை கலைச்சப்போ காங்கிரஸ் கட்சியோட ஆதரவோடு சரண் சிங் ஆட்சி அமைக்கிறாரு. அதே மாதிரி தொண்ணூத்தி ஏழு தேவகவுடா நீக்கப்பட்டு குஜரால் வராரு. தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாயை வந்து ஜெயலலிதா நிர்பந்தத்தால் ஆட்சி கவிழுது. தொண்ணூறுல மண்டல் கமிஷனுடைய இந்த விவகாரத்தை வச்சு விபி சிங்குடைய ஆட்சி கவிழுது இல்லையா? இப்போ இந்த ஆட்சி கவிழக்கூடிய போக்கெல்லாம் ஒரு கொள்கை, கோட்பாடு, மாநில சுயாட்சி இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கும் பொழுது அதனுடைய அடிப்படையில் தான் ஆட்சி கவிழுது. இது மாதிரியான நிர்பந்தங்கள் மத்தியில் ஆட்சி செய்கிறவங்களுக்கு உருவாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அதன் மூலமா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை பயன்படும் நம்புறாங்களா?
கூட்டணி ஆட்சின்னு வரும்போது கூட்டணி ஆட்சிக்குள்ள இருந்து ஆதரவு கொடுக்குறவங்க, வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறவங்க ரெண்டா பிரியுது. வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறோம்னா எப்ப வேணாலும் கவுப்போம் தான் அர்த்தம். இல்லைன்னா தான் அவங்க அரசுல பங்கு பெறுவார்களே. அப்ப ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு ஆட்சி கவிழ்ந்தால் என்ன செய்வதுங்கிற கேள்விக்கான விடை வந்து அந்த மசோதால இருக்கு. என்ன செய்வதுன்னா அந்த பேலன்ஸ் டென்யூருக்கு மட்டும்தான் தேர்தல் நடக்கும். அஞ்சு வருஷம் லோக்சபாவோட ஆயுள் காலம்னா ரெண்டரை வருஷத்துல ஆட்சி கவிழுது, ரெண்டு வருஷத்துல ஆட்சி கவிழுதுன்னா மீதி இருக்கிற தேர்தல் மூணு வருஷத்துக்கு தான் நடக்கும். இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கீம் இது. இந்த ஸ்கீம் எண்பத்தி மூணுல இருந்து இருக்கு. இப்போ ஒன்றும் புதுசாலாம் இதெல்லாம் வரலைங்க. எண்பத்தி மூணு டிஸ்கஷன்ல இது இருக்கு. அந்த காலகட்ட சட்ட கமிஷன் டிஸ்கஷன்லேயே பத்திரிகையாளர்களாக நாங்கள் வந்து இதை பற்றியெல்லாம் வந்து கருத்துக்களை அனுப்பி இருக்கிறோம். பிராக்டிக்கலா இது வந்து யதார்த்தத்துக்கு சாத்தியம் இல்லாது. என்ன காரணம்னா மத்திய அரசுங்கிறது பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகம். மாநில அரசுங்கிறது எத்தனையோ மாநிலங்கள்ல ஒரு அரசு. மத்திய அரசு வந்து இந்திய பாதுகாப்பு, இந்திய ரூபாயோட மதிப்பு, இந்திய பொருளாதாரம், இப்படி பல அம்சங்களை உள்ளடக்கியது. அப்ப மத்திய அரசுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில தேர்தல் நடத்தும் போது அது ரெண்டரை வருஷத்துக்கு தேர்தல், மூணு வருஷத்துக்கு தேர்தல்னு நடத்த முடியாது. அது வந்து இன்னும் மோசமான நிலைமையை நோக்கி இந்த நாட்டை இட்டு செல்லும். எனவே இப்போது இருக்கிற இந்த நிலை தொடர்வது என்பதுல மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் ஒன்று தேர்தல் சீர்திருத்தம் அல்லது வந்து ஒன் நேஷன் டூ போல், இந்த ரெண்டு சாத்தியத்தை தவிர வேற சாத்தியம் இல்லை.
இப்போ இதுல இதுல இந்த இது மாதிரியான சில விளக்கங்கள் இருக்குதா? ஏன்னா குறிப்பா ஒரு மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாமல் மத்திய அரசு ஆட்சி கவிழ்ந்து அப்படின்னா ஐந்தாண்டுல ஒரு ரெண்டு வருஷத்துல முடிச்சிடுறாங்கன்னா இடைக்கால அரசாங்கமாக அதே அரசாங்கம் தொடரக்கூடிய வாய்ப்பு தானே இருக்குன்றாங்க. ஆனா மாநிலத்துக்கு வரும்பொழுது அது ஆளுநரை கொண்டு அந்த மாநிலத்தை நிர்வகிக்கிறதுக்கான முறை இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா? இது மாதிரியான சில சிக்கல்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்குள்ள இருக்குதா?
கண்டிப்பா இருக்கிறது. அதாவது அடிப்படையில இதுல இன்னொரு அம்சம் என்ன சொல்லப்படுதுன்னா, இன்னமும் நமக்கு முழுதாக இந்த ஸ்கீம் சரியா விளக்கப்படலை.
ஒரு ஆட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அடுத்த ஆட்சி யார் அமைப்பாங்க, அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல சொல்லப்படணும். இது வந்து முன்னாள் ஜனாதிபதியோட கமிட்டியில ரெக்கமெண்டேஷனா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா அப்படியான வாய்ப்பு இல்லை. கூட்டணி ஆட்சிங்கிறது நடைமுறையில இந்தியா முழுவதும் கூட்டணி ஆட்சி இருக்கு, மத்திய அரசாங்கம் உட்பட. இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய மெஜாரிட்டியில் இருந்த மோடி அரசாங்கம் இருநூத்தி நாற்பது சீட்ல தான் இருக்கிறாங்க, கூட்டணி ஆட்சி தான். சந்திரபாபு நாயுடு வந்து நாளைக்கு வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு முரண்பட்டார்னாலோ இல்ல அவரது மாநில அரசியலுக்காக முரண்பட்டார்னாலோ மாறும், மாறாதுன்னா ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதுதானே ஜனநாயகத்தின் அழகு. மாற்று கருத்து என்பது தானே, டிசன்ட் தானே ஜனநாயகத்தோட எசன்ஸ். அப்படி நீங்க பாருங்க,
பேசலாம் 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 பேசலாம்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா,
Tharasu Shyam குறுக்கிட்டே இருக்கீங்க ரொம்ப நேரம்.
நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் ஒரே கட்சி மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சிக்கு வருங்கிற உத்தரவாதம் கிடையவே கிடையாது. அறுபத்தி ஏழு எங்களுக்கு வந்து காலேஜ் டேஸ். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருப்பதுதான் மாநிலத்துக்கு நல்லதுன்னு தான் பிரச்சாரம் பண்ணாங்க. காங்கிரஸ் தான், நாங்க காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள். ஆனா இங்க காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது. இங்க மட்டும் இல்ல, ஏழு ஸ்டேட்டு ஏழு ஸ்டேட் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஏழு ஸ்டேட்டு. நீங்க டோட்டல் எம்பி எண்ணிக்கை பாருங்க, அறுபத்தி ஏழுல வந்து மக்கள் மாத்தி ஓட்டு போட்டாங்க. என்ன காரணம்னா வாக்காளர்கள் எல்லாரையும் விட அதிக புத்திசாலிகள். நீங்க எந்த ரூபத்துல எந்த முகமூடி போட்டு வந்தாலும் அவங்க வந்து தெளிவாக அதை கண்டுபிடிப்பார்கள். வெறுமனே ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டுமே பாரதிய ஜனதாவுக்கு அட்வான்டேஜ் கிடையாது. தேர்தல் செலவினம் ஆவட்டுங்க, தேர்தலுக்கு செலவு, அதுல என்ன பெரிய நஷ்டம் இருக்கு? டெமோக்ரஸினால எக்ஸ்பென்ஸ் தானே, அதெல்லாம் பாயிண்டே இல்லைங்க. பாயிண்ட் வந்து இது முகமூடி அணிஞ்சிட்டு வருதா வரலையா? நான் வந்து முகமூடி அணிஞ்சிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து ரெஸ்பான்சிவா இருக்கணுங்கிற ஒரே காரணம் தான்.
பேசலாம் பேசலாம்.